அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நாங்கள் கொடுத்துருக்கிற வசிய முறை ரொம்ப பவர்ஃபுல்லான வசிய முறை. அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிளான ஒரு வசிய முறை. யார் வேண்டுமானாலும் பண்ணலாம், எந்த இடத்துல வேண்டுமானாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். நீங்கள் விரும்புகிற நபர் யாராக இருந்தாலும் சொடக்கு போடுற நேரத்தில் வசியம் செஞ்சு தர்ற ஒரு அற்புதமான வசிய முறையை தான் இந்த பதிவில் பதிவு செஞ்சுருக்கோம். சாதாரணமாகவே நினைக்காதீங்க தயவு செஞ்சு, ஏன்னா பல பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. VASIYA MANDIRANGAL, வசிய தாயத்து, தகடுகள்லாம் பயன்படுத்தி சோர்ந்து போனவங்க இந்த சிம்பிளான ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது முன்னாடியே தெரியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இந்த வசிய முறையை கையாளுறதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளெயின் பேப்பர், சின்ன பேப்பர் இருந்தால் கூட போதும். மேட்ச் பாக்ஸ் சைஸ் பேப்பர் அளவுக்கு இருந்தால் கூட போதும். அந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு கருப்பு பேனாவால் ஃபஸ்ட்டு நீங்கள் எழுத வேண்டியது நீங்கள் விரும்புகிற நபருடைய பெயர். பெயர் எழுதும்போது அவங்களுடைய உருவத்தை நினச்சிக்கிட்டே எழுதுங்க. அப்படியே அந்த பெயரில் போய் பதிஞ்சிரும். அதுக்கப்புறம் கீழே ப்ளஸ் போட்டு அதுக்கு கீழே 786 அப்படிங்கிற இந்த சக்தி வாய்ந்த ஒரு நம்பரை எழுதுங்க. இது எழுதி முடித்த அப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு சின்ன மெழுகுவர்த்தி. சின்ன மெழுகுவர்த்தி இருந்தால் கூட போதும், அல்லது லைட்டர் கூட யூஸ் பண்ணலாம், மேட்ச் பாக்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். இந்த நீங்கள் வரைஞ்சிருக்கிற இந்த பேப்பரை அந்த மெழுகுவர்த்திலையோ அல்லது லைட்டர்லேயோ இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. எரிச்சிட்டு சாம்பலை நீங்கள் எங்கேயாவது புதைச்சிருங்க, இல்லைனாக்கா ஒரு ஓரமாக கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. பெயர் ப்ளஸ் 786 அப்படின்னு எழுதினாலே போதும். இதற்கு இருக்கிற சக்தி வேறு எதுக்குமே கிடையாது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லைஃப் டைம் வரைக்கும் உங்களுக்கு இது பயன் தரும். ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் பண்ணலாம், எங்கே வேணும்னாலும் பண்ணலாம். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைப்பது உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.